இந்த ஸ்லோகத்தில் ஒரு சுவாரஸ்யம் கவனிக்கணும். நாரதருடைய சிஷ்யர்கள், பிரதான சிஷ்யர்கள் ரெண்டு பேர், பிரகலாதன், துருவன், ரெண்டு பேரோட பேரையும் சொன்னார். தகப்பனாராக இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய பேரை சொன்னார். நாரதருடைய பேரை சொல்லலை பக்தேவதை. இது ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். பெரியவாளுடைய பேரை சொல்லப்படாதுங்கிறது இது ஒரு சம்பிரதாயம் இருந்தது, ரொம்ப நாள் முன்னாடி சம்பிரதாயம் இருந்தது. இப்போ அந்த சம்பிரதாயங்கள்லாம் ரொம்ப சிதிலமாக போயின்னு இருக்கு. ஒரு பெரியவாள்கிட்ட பேசுகிற போது வேறு யாரோ ஒருத்தர் அவரை பற்றி விசாரிச்சிருந்தா கூட உங்கள் பேரை சொல்லி விசாரிச்சார்னு சொல்லலாம் வழக்கமே தவிர, அவர் பேரை சொல்லியிருந்தா கூட அந்த பேரை திருப்பி ரிப்பீட் பண்ணி சொல்கிறது இல்லை. அப்படி ஒரு பிராச்சீன சம்பிரதாயம். இப்போ புருஷனை முத கொண்டு பேரை சொல்லி கூப்பிடுறா, ஏகவச்சனத்தில் ரெஃபர் பண்ணுறா. சில இடங்களில் ரொம்ப சின்ன குழந்தையிலேருந்து தெரிஞ்ச பொண்ணுன்னு தெரிஞ்சால் கூட ஏதோ கொஞ்சம் ஜாடமாடியாக பேரை சொல்ல வேண்டாமேன்னு சொன்னால் தொடர்ந்து போனால் அதுக்கப்புறம் விட்டுட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அவனுடைய பிராரப்தம் அப்படி இருக்குது, நாம் என்ன பண்ண முடியும்? அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? பேரை சொல்லப்படாது, பெரியவாளுடைய பேரை சொல்லப்படாது. இது ஒரு பெரிய ஒரு சம்ஸ்காரம். இது நம்முடைய பண்பு, நம்முடைய பண்பாடு. அமெரிக்கன் கல்ச்சர் தான் சொல்லிக் கொடுத்த பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் முதற்கொண்டு ப்ரொஃபஸர் முதற்கொண்டு ஃபஸ்ட் டைம் சொல்லி தோள் தட்டி பேசுறதெல்லாம் அமெரிக்கன் கல்ச்சர். நம்ம கல்ச்சர் அப்படி இல்லை. ஆசானுடைய பேரை எழுதுறதுக்கு கை நடுங்கிறதுன்னு எழுதினார் தமிழ் தாத்தா உவே சுவாமிநாதையர் தன்னுடைய சுயசரித்திரத்தில். பெரியவாளுடைய பேரை சொல்கிறது இல்லை. அதனால தான் பின்னாடி துருவனும் நாரதரை நேராக பார்க்குற போது உங்கள் முகத்தில் இருக்கக்கூடிய காந்தி, உங்கள் கையில் இருக்கக்கூடிய வீணை, உங்கள் வாக்குலேருந்து வரக்கூடிய பகவன் நாமா, இதையெல்லாம் பார்க்குற போது நீங்கள் சாட்சாத் பிரம்மாவுடைய புத்திராள் தேவர்ஷி சிரேஷ்டன்னு தெரியறதுன்னு சொன்னானே தவிர நாரதங்கிற வார்த்தையை மாத்திரம் சொல்லலை. வேற என்ன சொல்லிக் கொடுத்தாலோ இல்லையோ, பெரியவாளுக்கு இப்படி ஒரு கௌரவத்தை கொடுக்கணும்னு சுனீதி அந்த ஏழ்மையிலையும் சிரமத்திலையும் குழந்தைக்கு 5 வயசு குழந்தைக்கு பூத்தி விட்டுருக்க.